உறவுன் அனைவருக்கும் வணக்கம் இந்த நிலத்தில் காலமாக நிலவி வருகிற ஒரு கேடுகட்ட பனநாயக அரசியலை வீழ்த்தி மாண்புமிக்க ஜனநாயக அரசியலை மலரச் செய்வதற்கு பணம் இருப்பவர்கள்தான் அரசியல் செய்ய முடியும் என்ற நிலை இருந்தால் உண்மையிலேயே மண்ணையும் மக்களையும் நேசிக்கிற எளிய பிள்ளைகள் அதிகாரத்திற்கு வருவது நல்லாட்சி தருவது உண்மையும் நேர்மையுமாக உழைப்பது என்பது கேள்விக்குறியாகிவிடும் தூய உள்ளத்தோடு மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்கிற மனம் இருப்பவனும் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை உருவாக்குவதற்குத்தான் எளிய பிள்ளைகள் நாங்கள் இந்த வரலாற்று பணியை செய்து வந்திருக்கிறோம் இங்கே அரசியல் என்பது மக்களை வைத்து பிழைக்க என்று மாற்றியிருக்கிறார்கள் மக்களுக்கு உழைக்க என்பதை விட்டு மக்களை வைத்து பிழைக்க என்று மாறி நிற்கிறது மக்களின் உதவிக்காக என்பதை கடந்து வெறும் பதவிக்காக என்று மாறி நிற்க மொழிக்காக இனத்திற்காக என்று இல்லாது வெறும் பணத்திற்காக என்று மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது இதையெல்லாம் தகர்த்து புரட்சியாளர் பகத்சிங் அவர்கள் சொன்னது போல வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்றுமுழுதாக புதியதொரு ஒரு சமூகம் படைப்பதுதான் புரட்சி என்கிறார் அப்படி முற்றுமுழுதாக புதிய ஒரு சமூகம் படைக்க வந்த புரட்சிகர அரசியல் போர்தான் உங்கள் பிள்ளைகள் இப்போது நடத்தி கொண்டிருக்கிறோம் எனவே தான் அமைப்பு மாற்றம் அடிப்படை மாற்றம் அரசியல் மாற்றம் இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்ற முழக்கத்தை முன்வைத்தோம் களத்திலே நின்று கொண்டிருக்கிறோம் அவர்கள் எடுத்து முடக்கிய போதும் நீங்கள் எதுவும் செய்ய முடியாது என்று அவர்கள் கொடுத்த சின்னத்தை எடுத்துக்கொண்டு களத்திலே வந்து கேட்கிறோம் ஏ வேட்பாளராக இருக்கிற பெருந்தகை மருத்துவர் ஐயா கைலேராஜன் அவர்கள் என்னோடு நிற்பவர்கள் எல்லாம் எனக்கு அவர்கள் எண்ணிலும் இளையவர்கள் ஆனால் ஐயா கைலேராஜன் அவர்கள் மருத்துவர் அவர் மனைவியும் மருத்துவர் அவர் மகனும் மருத்துவர் அழகாக மக்களுக்கு மருத்துவம் பார்த்து கொண்டு வீட்டிலே நிம்மதியாக இருக்கலாம் ஆனால் எல்லாத்தையும் விட்டுவிட்டு நீண்ட நாட்கள் தேக நலனுக்கு மருத்துவம் செய்தாய் இனி இருக்கிற காலங்களை பேச நலனுக்காக மருத்துவம் செய்வோம் என்கிற உயர்ந்த நோக்கத்தோடு எங்களோடு இணைந்து இந்த வெயிலிலே அவர் வெம்பாடுபடுகிறார் என்றால் இந்த மண்ணின் மீதும் மக்களின் மீதும் உழைத்திருக்கிற பற்றை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும் எல்லோரும் அரும்பாடாற்றுகிறோம் எங்களிடத்திலே உயர்ந்த நோக்கம் இருக்கிறது அதை நிறைவேற்ற உழைப்பித்தவர் வேற எதுவும் இல்லை நாங்களே பேசித்தான் ஆக வேண்டும் என்னை பார்க்கிறவர்களெல்லாம் காலையிலிருந்து வெயிலில் இப்படியே அலைந்து அலைந்து பேசி திரியிலேயே இன்னும் எவ்வளவு நாளைக்கு பேசுறது உடம்பை பார்த்துக் கொள்ள வேண்டாமா என்று மற்றவர்களுக்கு பேசுகிறவங்களுக்கு தொலைக்காட்சி இருக்கிறது எங்களுக்கு நாங்களே தான் பேசியாக வேண்டும் ஏனென்றால் இது எளிய மக்கள் முன்னெடுக்கிற மாற்றத்திற்கான புரட்சி இவ்வளவு கடை அடக்குமுறை இடையூறு எல்லாவற்றையும் தாண்டி நாங்கள் நிற்பது எங்கள் மக்களை நம்பி எது எவ்வளவு இடையூறு வந்தாலும் யாரும் நெருங்க முடியாத கோட்டையாக நின்று மானத்தமிழ் மறவர்கள் என் இன சொந்தங்கள் எங்கள் எங்கள் கோட்டையாக நின்று காப்பார்கள் என்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையில் யார் யாருக்கும் ஓட்டு போட்டு ஏமாந்து போன என் சொந்தங்கள் சொந்த பிள்ளைகளுக்கு நம்பிக்கையோடு வாக்கு தருவார்கள் என்ற உறுதியில் தான் இந்த களத்திலே உங்கள் பிள்ளைகள் வந்து நிற்கிறோம் ஏ தேர்தலில் அளிக்கிற கட்சிகளை நீங்கள் கவனத்தில் எடுத்து பாருங்கள் எங்களையும் தவணி எல்லோருமே கூட்டணி தான் பெரிய கட்சி என்கிறார்கள் திமுக பெரிய கட்சி என்கிறார்கள் அதிமுக நாட்டையே ஆண்டு விட்டோம் என்கிறார்கள் பாரதிய ஜனதா ஆனால் தனித்து நிற்க பயப்படுவதையே நீங்கள் செய்த ஆட்சியில் செய்த சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்கலாமே பத்தாண்டு காலம் ஐயா மோடி அவர்கள் செய்த ஆட்சியின் சாதனை காங்கிரஸ் அதற்கு முன்பு பத்தாண்டு காலம் செய்த ஆட்சியின் சாதனை ஐயா மன்மோகன் சிங் ஆட்சியிலே நாங்கள் இதெல்லாம் செய்திருக்கிறோம் தமிழ்நாட்டிற்கு விளவு பண்ணியிருக்கிறோம் என்று காவிரியில் ஒரு சொட்டு தண்ணி வாங்கி தர துப்பற்ற மக்கற்ற உங்களுக்கு இருக்கிற மான தமிழ் மக்களின் ஓட்டு என்று கேட்கிற துணிவும் தெளிவும் தகுதியும் நேர்மையும் எனக்கு இருக்கிறது இதுல போட்டியிடுகிற ஒரு கட்சிக்கு இருக்குதா ஒரே ஒரு கட்சிக்கு தரம் இருக்கிற காங்கிரசுக்கு ஒரு சொட்டு தண்ணி தர மாட்டேன் என்கிறாய் உன்னோடு தேர்தலில் கூட்டும் கிடையாது ஒரு சீட்டும் கிடையாது என்று சொல்வதற்கு ஆண்மையும் துணிவும் வீரமும் இருக்குதா ஐயா ஸ்டாலினுக்கு இருக்குதா தமிழனுக்கு தண்ணி தராத கட்சிக்கு நீ ஏன் சீட்டு கொடுத்த சீட்டை கொடுத்துட்டு எப்படி தமிழன் தெருவில் வந்து தண்ணி நீங்க ஓட்டு கட்டு நிக்கிறீங்க எப்படி கேட்குறீங்க அப்ப நாங்கள் மானம் கட்டவர்கள் நினைச்சுட்டேன் காலங்காலமாக எல்லாத்தையும் மறந்து ஓட்டு போட்டதுனால பத்து சீட்டு எப்படி இந்த வாட்டி வச்சு அவங்களை தோக்கடிச்சு திறத்துறதுல இனிமேல் தமிழர் நிலத்தில் தமிழர் உணர்வுக்கு அவனுடைய உரிமைக்கு எதிராக நின்றால் ஒரு ஓட்டு போட மாட்டார்கள் என்று இந்த காங்கிரஸ் பாரதிய ஜனதாவிற்கு நிரூபிக்க வேண்டும் அவனோட சேர்ந்து நின்றால் நம்மளை ஆறவே நம்மளையும் சேர்த்து தோற்கடிப்பார்கள் என்கிற பயம் திமுக அதிமுக இவர்களுக்கு வரவில்லை பாரதிய ஜனதா அந்த கட்சியோட எவந்து என்றாலும் கட்சி தொகை டெபாசிட் வாங்குவது கடினம் என்பதை இந்த தேர்தலில் நாம் நிரூபிக்க வேண்டும் மோடி ஊராக வந்து பேசியில்லை வீடு வீடாக கையெந்தினாலும் ஒரு ஓட்டு கிடையாது என்பதை நாம் தெரிவிக்க வேண்டும் மக்களே இவர்களை நினைத்து பாருங்கள் இவர்கள் போடுகிற நாடகத்தை பாருங்கள் கச்சத்து கச்சத்தீவை மீட்டு எடுக்கிறதுக்கு பத்து வருஷம் கோமாளப்படுத்திருந்து பத்து நாளில் வாக்குப்பதிவு என்ன கொடுமை அதை அண்ணாமலை ஆட்சியில் போட்டு எடுத்து கொடுத்தா இப்போதான் கச்சத்தீவு நம்மகிட்ட இல்லைன்னா எங்களுக்கு தெரியும் கச்சத்தீவு நமக்குன்னு இருந்த கடல் எல்லை தோறோம் அவனுக்கு இருந்த கடல் எல்லை அவனுக்கு அதிகம்னு பதிமூணு வருஷமாக பேசுவார் நான் நெய்தல் படை அமைப்பேன் அதில் மீனவர்களையே ராணுவ வீரர்கள் போல கட்சப்பேன் நீ பெட்ரோல் கொண்டு இல்லையோ சாப்பாடு கொண்டு வரையோ இல்லையோ கையெறி கொண்டு கையில் கொடுப்பேன் தொட்டான்னா தூக்குடா இன்டர்நேஷ்னல் இஷ்யூ வாங்கடா மீதியை நான் பார்த்துக்கிட்டேன்னு சொன்ன பிறகு மக்களிடத்தில் எனக்கு பெருகிற ஆதரவை பார்த்து பயந்து முதல்ல பயந்து என் சின்னத்தை எடுத்த இப்ப என்னத்தை பார்த்து பயப்படுற ஒருவேளை சீமான் ஜெயிச்சுட்டானா என்ன பண்றதுன்னு என்ன பண்றது நீங்க எதுவுமே பண்ண முடியாது நான் ஜெயிச்சிருவேன் நீ எதையுமே பண்ண முடியாது கச்சத்தினை மீட்க போறான் ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஹோம் மினிஸ்டருக்கு அமித்ஷாவுக்கு நான் எழுதின கடிதம் இருக்கு நாளைக்கு பத்திரிகையாட்ட காட்டப்படுறேன் ஆறு மாசத்துக்கு முன்னாடியே நான் எழுதிட்டேன் கச்சத்தீவை நீங்க மீட்டு தாருங்கள்னு வேண்டு விருப்பம் விண்ணப்ப ஒரு வேண்டுகோள் விண்ணப்ப வச்சு எழுதிட்டேன் அப்போ உங்களுக்கு தெரியலையா அது வந்து அது கச்ச ஐயோ கச்சை டிவியில் மீட்கணும்னு தேர்தல் வரும்போது தான் ஆர்டிஐ எடுத்து வராருன்னா மலை இவள் நாள் எங்கே போனவர் இருந்தாருன்னா மலை எங்கே போனார் ஆ ஆ ஆர்டி அப்படியே அப்படியே அவர் தமிழீழத்திற்கும் ஒரு ஆர்டிஐ போட்டாருன்னா இலங்கைக்கு கொடுத்த கச்சத்தேவை திருப்பி எடுக்கிற வலு இருக்கிற நீங்க அதிகாரம் இருக்கிற நீங்க இலங்கையை ரெண்டா பிரிச்சு தமிழீழத்தை எங்களுக்கு பெற்றுத்தர முடியாதா முடியும்ல அவ்வளவு அக்கறை என் இனத்தின் மீது உங்களுக்கு இருந்தால் இதையும் செய்யலாம்ல இந்த நாடகத்துக்கு ஏமாறுகிற ஏமாளிகளோ கோமாளிகளோ அல்ல தமிழ் மக்கள் என்பதை நாம் இந்த தேர்தலில் நிரூபிக்க வேண்டும் பாரதிய ஜனதா மட்டுமல்ல பாரதிய ஜனதாவோடு எவன் சேர்ந்தாலும் என் இனத்தின் எதிரிதான் எங்கள் பகைவன் தான் என்று அன்பு மக்களே காங்கிரஸ் நமக்கு ஆண்டு கால பகை ஆனால் பாரதிய ஜனதா மூவாயிரம் ஆண்டுகள் பகை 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 நம் பாரதிய ஜனதாவை எதிர்ப்பது என்பது தமிழர் ஒவ்வொருத்தருடைய மரமனும் ஓடின அவை எதற்காக நிற்க மாட்டான் காங்கிரஸ் இந்த பிஜேபி இந்த வார் செடியை உன்னிலத்தில் முளைக்க விட்டுறாங்க அவன் நம் நிலத்தை நஞ்சாக்கிற செடி வெட்டி எதையும் செய்ய முடியும் இந்த நாட்டுக்குள் அவர்களை நுழைய விட்ட வெள்ளக்காரனையாவது போராடி விரட்டுவதற்கான சுதந்திரத்தை ஒரு ஜனநாயகத்தை வைத்திருந்தார் நம்முடைய தலைவர் மேதகவி பிரபாகர் அவர்கள் கூறுகிற போது வெள்ளைக்காரர்கள் நம்மளை அடிமைப்படுத்தி ஆண்டார்கள் ஆனால் அவர்களை எதிர்த்து போராடுகிற போராடுகிற ஒரு ஜனநாயகத்தையாவது வைத்திருந்தார்கள் அந்த உரிமையாவது நமக்கு தந்தார்கள் என் அன்பு தம்பி தங்கைகளே அடிமை இந்தியாவில் ஒரு காந்த போராட முடிந்தது அடிமை இந்தியாவில் ஒரு சுதா சுபாஷ் சந்திர போஸ் பிறந்து ஒரு ராணுவம் கட்ட முடிந்தது வெள்ளைக்காரனை எதிர்த்து அடிமை இந்தியாவில் பகத்சிங்கும் ராஜகுருவும் சுகதேவும் போராட முடிந்தது அடிமை இந்தியாவில் நம்ம பாட்டன் முப்பாட்டன்கள் கீரன் சின்னமலை பூலித்தேவன் மருதுபாண்டியர் வெள்ளையத்தேவன் அழகமுத்துக்கோள் சுந்தரலிங்கனார் வன்னி எத்தனையோ பேர் நம்ம போராட முடிஞ்சது பெரும்பிடுக இப்பண்டார வன்னியின் நம்ம முன்னோர்கள் பாட்டனார்கள் எத்தனையோ பேர் போராட முடிஞ்சது ஆனால் விடுதலை பெற்ற இந்தியாவில் சுதந்திரம் போராட்டம் என்கிற எண்ணம் இருந்தால் நீ கருவிலேயே கலைத்து அழிக்கப்படுவாய் என்பதை புரிந்து கொள் இவர்கள் வெள்ளைக்காரனை விட பேராபத்தானவர்கள் உரிமையை பறிப்பார்கள் அது என் உரிமை திரும்ப கொடு என்று போராடினால் தேச துரோகி என்ற பட்டத்தை கட்டி நம்மளை அடக்கி ஒடுக்கி அழிப்பார்கள் இது நடந்திருக்கிறது நடந்து கொண்டும் இருக்கிறது இவர்கள் அந்த அந்த போராடுவதற்கான உரிமையும் தர மாட்டார்கள் உங்களுக்கு சொல்லுகிறேன் இந்த திராவிட இந்த இந்திய கட்சி கும்பல்கள் செய்தது மாற்று திறனாளிகள் மதிப்பெண்ணிக்க பெருமக்களே என் அருமை தாய் தம்மை சொந்தங்களே இந்தியிலும் தம்பி தங்கையிலே மாற்றுத்திறனாளிகள் பார்வையற்றவர்கள் நடக்கும் திறனற்றவர்கள் கேட்கும் தங்களுக்கான உரிமையை கேட்டு கோரிக்கை வைத்து போராடுகிற போது இது இரண்டாவது முறை ஸ்டாலின் ஆட்சியிலும் நடந்தது நள்ளிரவிலே அவர்கள் போராட்டத்தை கலைக்க அவர்களுக்கு பெருகிக ஆதரவை பார்த்து போராட்டத்தை கலைக்க லாரியில அவர்களை தூக்கி தூக்கி போட்டு ஒரு மூட்டையை தூக்கி போடுவது போல பல மைல் பல கிலோமீட்டரு தள்ளி கொண்டு போய் இருட்டிலே இறக்கி விட்டு வந்த ஈன பிறவிகள் இவர்கள் என்பதை நீங்கள் மறந்து விடக்கூடாது அவர்கள் குரலற்றவர்கள் அவர்களுக்காக அந்த நேரத்தில் குரல் கொடுக்க எவரும் இல்லை இப்போது அவன் உடன் பிறந்தான் நான் குரல் கொடுக்கிறேன் இதையெல்லாம் மனசில் வைத்துக் கொள்ளுங்கள் இங்க அதிகாரம் என்பது அரசு என்பது அதிகாரம் என்பது அரக்க குணமும் இரக்கமற்ற மனமும் கொண்டது அதற்கு கண்கள் இருக்குது கண்ணீர் இல்லை அதற்கு காதுகளே கிடையாது காதுகளே கிடையாது நீங்க எவ்வளவு கத்தினாலும் அது காதில் விடாது நீல கால்கள் நீல கால்கள் அகன்ற வாய்கள் அகன்ற வாய் நீல கால்கள் இதுதான் ஆட்சியாளர்களுக்கு உண்டு அதிகாரத்திற்கு உண்டு நீ நியாயம் உரிமை எல்லாம் கேட்டு போராடுகிற போது நீல கால்களை வைத்து விதிக்கும் அகன்ற வாயை வைத்து பேசியது நியாயப்படுத்தும் ஆனால் நீ செத்து விழுந்தாலும் ரத்தம் சிந்தாலும் கத்தி கதறினாலும் அது காதில் விழாததுக்கு காதுகள் கிடையாது கண்ணீர் இருக்கும் அதையெல்லாம் நல்லா பார்க்கும் கண்ணிற்கும் கண்ணீர் வராது தான் அரக்க குணமும் இரக்கமற்ற மனமும் கொண்டது அதிகாரம் இந்த அதிகாரத்தை தகர்த்து இரக்கம் கொண்ட மனம் படைத்த ஒரு அரசை நிறுவ வேண்டும் என்றால் உனக்கு வழியே கிடையாது நாம் தமிழர் கட்சிக்கு மைக்கு சின்னத்தில் வாக்கு செலுத்துவதை தவிர உனக்கு நான் யார் கருணாநிதியின் வாரிசா இல்ல உதயநிதி போல ஸ்டாலின் வாரிசா இல்ல எங்க அப்பா அமைச்சரா இருந்து கட்சி பாரு மகன் எம்பி அப்பா இங்க அமைச்சர் மகன் இங்கே எம்பி இருப்பார் அப்பா அங்க அமைச்சரா இருப்பார் மகன் எம்எல்ஏ அப்பா அமைச்சரா இருப்பார் ஒரு மன்னகர் விஜயநகர பேரரசு காலத்தில் விஸ்வநாத நாயக்கர்ங்கிற பேரரசர் நமது பாட்டங்கள் கூலித்தேவன் இவர்களை எல்லாம் இவர்களையெல்லாம் ஆலயவாளைய மன்னர்களாக குரு குருமன்னர்களாக்கி ஆரம்பித்தது போல இந்த இவர் இருக்கார் பாருங்க இந்த ஸ்டாலின் அவர் பேர பேரரசர் குருமன்னர்கள் மன்னர்கள் கே கே சார் ஒரு குருமன்னர் ஐயா ஒரு குருமன்னர் இந்த ஒவ்வொருத்தரும் அவர் வருவார் அப்புறம் அவர் மகன் வருவார் அப்புறம் அவர் வருவார் அவர் மதன் வருவார் வழி வழியே பட்டம் சூட்டி ஆடுவார்கள் நாம் என்ன பண்ணுறது நடத்தவர்கள் நின்று கத்திக்கிட்டு செத்துக்கொண்டேதான் என்னை எங்கே தான் என்ன தினசெய்மா நீ முதலமைச்சர் ஆக இருக்க கட்சிய ஆரம்பிச்சிருக்கேன் இல்லைங்க நான் முச்சநிலை நின்று கத்திக்கிட்டே சாகத்துக்கு தாங்க கட்சிய ஆரம்பிச்சிருக்கேன் என்று கூட நான் சொன்னேன் தமிழர்கள் இந்த நாட்டை ஆளுவதற்கான எண்ணமே வந்து விடக்கூடாது என்று இவர்கள் நம்மளை எண்ணி கருதி வீழ்த்துவார் இதை புரிந்து கொண்டு அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பிதங்கிகள் என் அன்பு சொந்தங்கள் இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தவேன் மிகுந்த சமூக மதிப்புமிக்க கடும் உழைப்பாளி திண்டுக்கல் மதுரையிலே தங்கல மருத்துவ சேவை செய்த மகத்தான பெருந்தகை நம்முடைய ஐயா ராஜன் அவர்கள் மதுரையில் தான் நிற்க இடம் கேட்டார்கள் இல்லை நீங்கள் அந்த மண்ணின் மகன் நீங்கள் திண்டுக்கல்லிலேயே போய் நில்லுங்கள் என்று நான் நிறுத்தினேன் ஆரம்பத்தில் அவர்கள் பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவாக அந்த கருத்தியலோடு நின்றவர்கள் அது நான் வந்த பிறகு என் பேச்சை கேட்ட பிறகு அது தவறு என்னுடைய அரசியல் தமிழ் தேசிய அரசியல்தான் என்று முடிவெடுத்துவிட்டு இந்த களத்தில் வந்து நம்மோடு இணைந்து நம்முடைய கருத்தியலுக்கு கரத்து கைகளுக்கு வலுச்சேர்க்க நமக்கு துணையாக நன்றிக்கிறார்கள் இந்த வயதில் அவருக்கு இருக்கிற மருத்துவ படிப்பிற்கு அவர் நிம்மதியாக வாழலாம் ஆனால் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வெயிலில் நின்று நம்மோடு வேர்க்க விறுவிறுக்க நடந்த வாக்குச்செயர்களும் தேவை கிடையாது தான் வாழ்ந்தது போல இன்னைக்கு நம்ம பிள்ளைகள் மருத்துவம் படிக்கிறது கனவாகிவிட்டது ஒடுக்கப்பட்ட உழைக்கும் மக்களின் குடும்பங்களிலிருந்து எவருமே மருத்துவம் படிக்க முடியாது என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு நிற்கிற நிலையில் அதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்ற மகத்தான பெருந்தெனவோடு இந்த களத்திலே வேட்பாளராக இருக்கிற நம்முடைய ஐயா கைலராஜன் அவர்கள் என் அருமை சொந்தங்களே பேரன்புமிக்கையின் பெற்றோர்களே உங்களை நம்பி நிற்கிற இந்த பிள்ளைகளுக்கு மயிற்று சின்னத்திலே நீங்கள் வாக்கு செலுத்தி என்னுடைய மதிப்பிற்கும் உரிய நம் இனத்தின் ஒரு அடையாளமாக இருக்கிற மருத்துவர் கைலே ஐயா அவர்களுக்கு நீங்கள் மயிற்று சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெற செய்யுங்கள் எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி நீங்களும் நானும் பிறந்த தமிழ் பேரினத்தின் வெற்றி நீங்கள் எல்லோரும் நாம் தமிழர் என்று ஒரு கட்சி கட்சி என்று கருதி கொண்டிருக்கிறீர்கள் இல்லையே அன்பு சொந்தங்களே நாம் பிறந்த தமிழ் பேரினத்தின் அடையாளம்தான் நாம் தமிழர் அந்த அடையாளம் ஓங்கி உயர்ந்து உலக அரங்கிலே எல்லோரும் அளவுக்கு திரும்பி பார்க்க வேண்டும் என்றால் நம்முடைய வெற்றி உறுதியாக இருக்க வேண்டும் இந்திய ஒன்றிய பாராளுமன்றத்திற்குள் உழைக்கும் மக்கள் அடித்தட்டு மக்கள் உரிமை அளந்து நிற்கும் என் மக்களின் உரிமை குரலாக எங்கள் ஐயா கைலேராஜன் அவருடைய குரல் ஒழிக்க வேண்டுமானால் இந்த மைக் சின்னத்தில் நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டும் எல்லோரும் அவரவர் கட்சிக்கு அவரவர் சின்னத்திற்கு வாக்கு கேட்கிறார்கள் ஓட்டு கேட்கிறார்கள் ஆனால் பாருங்கள் என்னுடைய சின்னம் இல்லாமல் எவராலும் ஓட்டு கேட்க முடியாது என்கிற நிலை உருவாகி போய்விட்டது இதே நிலைதான் நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சியின் அவன் அன்பு தமிழங்கைகளும் சீமானம் இல்லாத தமிழ்நாட்டில் இந்த அரசியலே செய்ய முடியாது என்கிற நிலை உருவாகிவிட்டது இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன் மூணு நாள் தான் ஆகுது இன்னும் பதினாறு நாட்கள் இருக்கு இந்த மூணு நாட்களை பதறி எவன் என்ன தெரியல ஓரமாக உட்காந்து ஒப்பார் வச்சுக்கிட்டு இருக்கான் நான் எழுப்புகிற கேள்விக்கு எவர்கிட்டையும் பதில் கிடையாது மோடி கிட்டையும் கிடையாது ராகுல்கிட்டையும் கிடையாது ஐயா ஸ்டாலின்கிட்டையும் கிடையாது ஐயா எடப்பாடி கிட்டே கிடையாது ஒருத்தட்டும் கிடையாது ஏன் கிடையாது எதாவது பேசினா தானே பேசுறதுக்கு எதுவும் இல்லை இல்ல உதயநிதி இவரும் ஒரு படத்தை காட்ட வேண்டியது அவர் ஒரு படத்தை காட்ட வேண்டியது என் தம்பி மதரை முத்து காமெடி அதிகமா கேட்டுக்கிட்டு தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவரை மாதிரி ப்ராப்பர்ட்டி காமெடி பண்ணிட்டு இருக்காப்ல

நீட்டு தேர்வை நீங்கள் நீங்கள் தானே கொண்டு வந்தீர்கள் நீங்கள் நீக்குவேன் என்பீர்களே அப்படிங்கிறது நீட்டை நீக்குவதற்கான தந்திரத்தை நாங்கள் வைத்திருக்கோம் அதுக்கு ஒரு டெக்னிக் வச்சிருக்கோம் அந்த டெக்னிக் என்ன இவர் கேட்க இவன் ஆறுதல் உங்களுக்கு உங்களுக்கு சொல்ல முடியாது நீங்க கொடுமை இந்த கொடுமைகளை துரத்தி அடிக்கடி இருக்க வாய்ப்பு அறிய வாய்ப்பு வரலாறு இருக்கிற வாய்ப்பு இந்த இந்த தேர்தல் இந்த தேர்தலிலே நம் எல்லோருடைய மதிப்பிற்குரிய ஐயா மருத்துவர்கள் ராஜன் அவர்களை வெற்றி பெற செய்யுங்கள் அவரின் வெற்றி நம் இனத்தின் பெருமை மிக வெற்றி என்பதை வணக்கம் வணக்கம் நாம் தமிழர்